Hi friends, welcome to our channel.
Hi friends.
So இன்றைக்கி வந்து நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னா பழனி கோவிலுக்கு. ஸோ palani kovil வந்து இங்கே நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஜஸ்ட்டு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. அதனால் இப்போ நாங்கள் ஃபேமிலியாக எல்லோரும் சேர்ந்து தம்பி வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பழனி கோவிலுக்கு போகிறான். ஸோ தம்பியை கூட்டிகிட்டு இன்றைக்கி வந்து நாங்கள் பழனி படிக்கட்டில் நடந்து சாமி தரிசனம் பண்ண போகிறோம்.
ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லுமா.
ஹாய் சொல்லு தம்பி.
அச்சோ, சொல்ல மாட்டார். ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
சொல்ல மாட்டார்.
ஸோ எல்லாருமே இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ கொஞ்ச நேரத்தில் ஆட்டோ வரப்போகுது, நாங்கள் அப்படியே கிளம்ப போகிறோம்.
ஹாய் சொல்லிடு தங்க. ஹாய் அழகே.
ஹாய்
ஹாய் சொல்லிருங்க, சொல்லிருங்க,
ஹாய்.
ஹாய்
அப்படின்னு சொல்லிருங்க. சொல்ல மாட்டார் அவர்.
ஸோ நம்ம ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சான்வி எங்களுக்கு நீ காசு பேசியாச்சு.
வாங்க வாங்க.
மொழி நோச்சிமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து பழனிக்கு வந்துட்டோம். இப்போ பழனி அடிவாரத்தில் இருக்கோம். இப்போ வந்து கோயில் மேலே ஏற போகிறோம்.
என்னமோ இந்த நீர்மோர் பந்தல்லாம் போட்டிருக்காங்க இந்த இப்போ.
ரொம்ப ஃப்ரீயாகவே இங்கே தர்றாங்க.
ஆமா.
வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கனால காலையிலே கோவிலுக்கு வந்துட்டு போயிடலாம் தாங்க பிளானு. ஆக்சுவலாக எல்லோரும் கிளம்புறதுக்கு ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. கோவிலுக்கு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 12 மணி ஆயிடுச்சுங்க. கோவில் அடிவாரத்திலே பார்த்தீங்கன்னா அர்ச்சனைக்கு தேவையான வாழைப்பழம், தேங்காய் இதெல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். தம்பிக்கு தான் நாளைக்கு பர்த்டே அப்படின்றனால தம்பி பேரில் தான் இன்றைக்கி நாங்கள் அர்ச்சனை பண்ண போகிறோம். ஸோ எல்லா பொருட்களும் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் அடிவாரம் வந்துட்டோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கோவில் மேலே போய் வீடியோஸ், ஃபோட்டோஸ் எதுவும் எடுக்கக்கூடாதுன்னு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது போல். ஸோ நாங்கள் அங்கே போனதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரிஞ்சது. நான் கீழே மட்டும்தான் சின்ன சின்ன வீடியோ கிளிப்பெல்லாம் எடுத்திருந்தேன். கோயிலுக்கு போகிறதுக்கு 2 வழி இருக்குது. ஒன்று வந்து நார்மல் ஸ்டெப்பாக இருக்கும் அந்த வழி, இன்னொன்று வந்து யானைப்பாதைன்னு சொல்லுவாங்க. நாங்கள் இன்றைக்கி யானைப்பாதை வழியாக தான் நாங்கள் மலை ஏறி போனோம். தம்பியை கூட்டிகிட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து கோயிலுக்கு வரோம். தங்கச்சி வந்து வேண்டி இருந்தாலாம் தம்பிக்கு 1 இயர் ஆகும்போது கோவிலுக்கு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தம்பியை வந்து கொஞ்சம் கொஞ்சம் நடக்க வச்சு அந்த மாதிரியெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தான். அவனும் அழகாக வந்து நடந்து வந்துட்டு இருந்தான். ஸோ மேலே போயிட்டு கோவில் அர்ச்சனையெல்லாம் முடிஞ்சிட்டு சிறப்பாக அன்னதானம்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அதையுமே திருப்தியாக சூப்பராக சாப்பிட்டுட்டோம். ஸோ இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா 365 நாளுமே அன்னதானம் நடக்குது. கூட்டமும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டங்க. விசேஷ நாள் மட்டும் கிடையாது. ஸோ எல்லா நாள்லையுமே உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்தால் கூடமே அவ்வளோ கூட்டம் இருக்குது இந்த கோயிலில். ஸோ இங்கே தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளாவிலேருந்தும் கூட நிறைய பேர் வந்திருந்தாங்க. கீழே அடிவாரத்துலேருந்து மேலே மலை உச்சிக்கு வரும்போது 2 மணி கிட்ட ஆயிடுச்சுங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப பசி எடுத்துருச்சு. இதுக்கும் நாங்கள் அங்கங்கே நின்று சில இடத்துல உட்காந்து ரெஸ்ட் எடுத்து தான் நடந்து வந்தோம். ரொம்ப ஸ்லோவாக நடந்து வந்தோம். இருந்தாலும் எங்களுக்கு ரொம்ப பசி எடுத்துருச்சு. ஸோ எல்லாருக்குமே பசி எடுத்தனால ஃபஸ்ட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அர்ச்சனை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அன்னதானம் சாப்பிட போனோம். அந்த லைனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நீளமாக இருந்ததுங்க. ஒரு 3 மணி நேரம் கிட்ட நின்னாதான் அன்னதானமே சாப்பிட முடியும் போல அப்படின்னு நினச்சிட்டு நாங்களும் சரி எப்படியோ கஷ்டப்பட்டு உள்ளே போய் அன்னதானம் சாப்பிட்டுட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. சாம்பார், ரசம், மோர், பாயாசம் அந்த மாதிரிலாம் இருந்தது. சூப்பராக அன்னதானம் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்களும் கோவிலில் அர்ச்சனையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே கிடைச்ச வந்து பிரசாதம் எல்லாம் வாங்கினோம். பஞ்சாமிர்தம், அதுக்கப்புறம் லட்டு, அப்புறம் அதிரசம் இந்த மாதிரிலாம் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் கோவில்லே வாங்கி ஸோ அங்கேயே உக்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு எல்லாமே சாப்பிட்டுட்டு சூப்பராக ரிலாக்ஸாக இருந்துச்சு. திரும்ப நாங்கள் ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சுங்க. 4 மணி 4:30 கிட்டே ஆயிடுச்சு. அப்படியே மழை வர மாதிரியும் ஆயிடுச்சு. சரி இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம்.
Hi.
Hi
ம்.
ஹாய்.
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 பழனி முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். என் பேரனோட வந்திருக்கோம்.
அங்கேயே 2 பேர் இருக்காங்க, அவங்களையும் காட்டு.
ஆ, அங்க பாருங்க, அந்த
ஜாலியாக இருக்கு.
பாப்பா சவுண்டு
குட்டி பையன் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாருங்க. இவரை மெயின்டைன் பண்ணிட்டு வர்றது தான் ரொம்ப பெரிய கஷ்டம். எத்தனை குட்டி ஒரு ஹாய் சொல்லுங்க. சரி, தம்பி பிறந்ததுக்கு அப்புறம் 1 இயர் ஆகுறதுக்குள்ள தம்பி எங்க இந்த கோயிலுக்கு கூட்டிட்டு வரணும்னு சொல்லி வேண்டியிருந்தோம். இப்ப நாளைக்கு பர்த்டே, இன்னைக்கு கோயிலுக்கு தம்பியை கூட்டிட்டு வந்திருக்கோம். எத்தனை ரொம்ப ஜாலியா விளையாடிக்கிட்டு இருக்காரு.
ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருக்கான் தம்பி. இப்போ கோயில் தரிசனம்லாம் எப்படி இருந்துச்சு? தரிசனம்
இன்னைக்கு ஃப்ரீயாக இருந்துச்சு. நாங்கள் நல்லா முருகனை பார்த்தோம், நல்லா கும்பிட்டோம். இப்போ கீழே இறங்கி போய்கிட்டு இருக்கோம்.
கொஞ்சம் சத்தமா பேசுங்களேன்.
அஞ்சு
பாப்பா பேசுவா.
ம்.
சாமி, நீ ஏதாவது சொல்லுமா?
எங்கள் தம்பி பர்த்டேக்கு கோயிலுக்கு வந்திருக்கோம்னு சொல்லு.
என்னென்ன வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லு, என்னென்ன வாங்கணும்னு சொல்லு.
என்னென்ன சாப்பிட்டோன்னு சொல்லு.
சொல்லு சான்வி.
சாப்பிட்டோம், என்னென்ன சாப்பிட்டோம்னு சொல்லு பாப்பா.
நாங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம், அன்னதானம் சாப்பிட்டோம், அப்புறம் வாழைப்பழம் சாப்பிட்டோம்,
சாமி, நீ பேச மட்டும்.
லட்டு சாப்பிட்டோம்,
பஞ்சாமிர்தம் சாப்பிட்டோம், லட்டு சாப்பிட்டோம், அப்புறம் அதிரசம் முறுக்கெல்லாம் வீட்டுக்கு எடுத்துட்டு போனோம்.
அன்னதானம் சாப்பிட்டோம் சொல்லிட்டியா?
அன்னதானத்துல என்னெல்லாம் போட்டாங்க? சாப்பாடு.
சொல்லு பாப்பா,
பாயாசம்.
அன்னதானம் உங்களுக்கு பிடிக்கும்ல ரொம்ப?
எப்படி இருந்துச்சு சொல்லு. சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
அன்னதானம் ஆமா, ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு திருப்பி இங்க வந்து அன்னதானம் சாப்பிட்டாச்சு.
சாப்பாடுலாம் சூப்பரா இருந்துச்சு.
ஆ,
இப்ப லாஸ்டா நீங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததா மாமா?
சாப்பாடுல என்னென்ன
அப்ப வந்து அன்னதானம் சாப்பிட்டதா?
அன்னதானம் சாப்பிட்டு 10 வருஷம் இருக்கும்.
எப்படி இருந்துச்சு?
ஆ ஆ
அப்போல்லாம் அடிக்கடி வருவேன். அதே மாதிரி தான் இருக்குது. சாப்பாடு 3 தடவை போடுறாங்க. சாம்பார் இருக்குது, ரசம் இருக்குது, மோர் இருக்குது, அப்புறம் 2 கூட்டு இருக்குது, அப்பளம் தராங்க, ஊறுகாய் தராங்க.
ம் ம். சரி, அத்த ஸ்கூட்டியை கூட்டிட்டு ரொம்ப நாள் கழிச்சு இவ்வளவு பெரிய க்ரௌடுக்கு வந்திருக்கோம்.
ஆ தம்
அந்த இது எப்படி இருந்துச்சுன்னு உங்க அப்பாட்ட கேட்டுக்கோங்க.
ஆ ஆ ராஜாராம் ராஜாராம் பேசுங்க.
அவர் தான் எத்த ஸ்கூட்டியை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு வந்ததுல
கம்முனு இருங்க.
எப்படி இருந்துச்சு
இருந்து.
பேசுங்க ப்ரோ,
பாப்பா?
என்னது?
பேசுங்க. இன்னைக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குங்க
என் தம்பி பாக்குறான் பாருங்க.
எத்தோ சாமி.
எத்த ஸ்கூட்டியை கூட்டிட்டு வந்த இந்த இது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
உங்களுடைய? ஆமாம், அதை சொல்லுங்க.
எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு சொல்லுங்க.
கஷ்டமா தான் இருந்துச்சு.
இருந்துச்சா? அதுதான் பெரிய
இந்த புஜ்ஜி பையனை மெயின்டெயின் பண்றது தான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. மத்தபடி கோயில்லாம் நல்லா சூப்பரா தான் இருந்துச்சு. ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம்.
தம்பி காமிச்சு ஒரு சேர் போய் காமிச்சு.
இந்த புஜ்ஜி பையனை தான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டான் இன்னைக்கு.
வாலு வாலு சேட்டை.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து கோயில் தரிசனம்லாம் முடிச்சுட்டு இப்போ கிளம்பிட்டோம்.
தவறாது எடுங்க, தவறாது எடுங்க, தவறாது.
தம்பிக்காக தான் வந்தது. நாளைக்கு வந்து தம்பிக்கு பர்த்டே.
எல்லாரும் விஷ் பண்ணிருங்க.
எல்லாரும் தம்பிக்கு விஷ் பண்ணிடுங்க.
எத்தப்படி அம்மா அப்படி
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாமி தரிசனம்லாம் சூப்பராக முடிஞ்சிருச்சு. கோவிலுக்குள்ளே ஃபோன் அலௌடு இல்லைன்றனால உள்ளே எந்த வீடியோஸும் எடுக்க முடியலை. முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன கிளிப்பெல்லாம் நான் வெளியில் எடுத்திருக்கேன். இப்போ கோயில் அடிவாரத்தில் வந்து ஒரு கடையில் சரி ஏதாவது வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முருகர் சாமி சிலையும், ஸோ வீட்டில் டெக்கரேஷனுக்கு வைக்கிற ஒரு சின்ன மயில் மாதிரி இருக்கிறதும் நானும் தங்கச்சியும் வாங்கிட்டு இருந்தோம். எல்லாமே வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், thank you.